பாய்ந்து கொண்டிருக்கும் சிறுத்தைகள், பயப்படும் திமுக. இப்படிதான் வந்து விடுதலை சிறுத்தைகள் உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து சமூக வலைதளங்கள் முழுக்க ஒரே பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு தந்தி டிவிக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த பேட்டியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் ஒரு தலித் வந்து முதல்வர் ஆகக்கூடாது, தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் சிவாவின் மீண்டும் ஒரு இனிய இனிய வணக்கங்கள். இன்னைக்கு வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டாக உடைகிறதா, மிரட்டியதா திமுக, பணிந்ததா விசிகா, இப்படி எல்லாம் 2-3 நாளா வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமா அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சமீபத்துல மது ஒழிப்புக்கு எதிராக வந்து ஒரு மாநாடு நடத்த போறதா வந்து அறிவிச்சிருந்தாரு. ரொம்ப பரபரப்பா இருந்தாரு. கட்சியில இருந்துகிட்டே கூட்டணியில இருந்துகிட்டே வந்து திமுக வந்து எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் உறுப்பினர்கள், விடுதலை சிறுத்தையை சார்ந்த அனைவருமே வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ரொம்ப ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தாங்க. கண்டிப்பா வந்து ஆட்சி அதிகாரத்திலையும் எங்களுக்கு பங்கு வேணும், எத்தனை நாளைக்கு தான் இப்படியே நாங்க இருக்கிறது, எங்களுக்கு எப்படி பார்த்தாலுமே அந்த 2 தொகுதி தான் கொடுக்குறாங்க, பொது தொகுதியில வந்து சீட்டு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசி பயங்கரமா வந்து மது ஒழிப்பு வந்து அதிகமாயிட்டு பூரண மது விலக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் thirumavalavan வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. அப்படியே ஒரு பரபரப்பா ஒரு 2-3 நாள் போயிட்டு இருந்த சூழ்நிலையில அமெரிக்காவில இருந்து திடீர்னு சொயின்னு வந்து இறங்குனாரு நம்ம தல தளபதி. அது யாரு தல தளபதி அப்படின்னா, அவருக்கு தளபதி திமுகவினருக்கு அவர் தளபதி, விசிகேவுக்கு இப்ப யாரு தளபதி? ஸ்டாலின் தானே. ஆமா, அவர் சொல்றதானே எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க அங்க. அப்படிதான் ஆகி போச்சு. thirumavalavan டக்குன்னு ரூமுக்குள்ள போனாரு, என்ன நடந்துச்சுன்னு தெரியல, நேரா வெளியில வந்தாரு. மதுவிலக்கை படிப்படியா குறைக்கணும், மத்திய அரசு தான் அதை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்படியே அந்தர்பல்ட்டி அடிச்சாரு. இது எல்லாமே நம்ம பார்த்து சிரிச்சிட்டு இருந்தோம். இவர் சொல்ற மாதிரி துரைமுருகன் சொல்ற மாதிரி இதை பகைச்சுவையா எடுத்துக்க கூடாது, நகைச்சுவையா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. யாரு ரஜினிகாந்த் வந்து சீனியர்லாம் வந்து கட்சியில வந்து ஜூனியர்களுக்கு வழிவிடணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தப்ப இந்த மாதிரி ஒரு டாக் சொன்னாரு. அதே மாதிரிதான் இப்ப நிலைமை ஆகி போயிட்டு இவர் பரபரப்பா 3 நாளா நான் வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும், மது ஒழிப்பை வந்து பூரண மது விலக்கு வேணும் அப்படி இப்படின்னு பேசினவரு முதல்வரை பார்த்துட்டு வந்த உடனே என்ன ஆயிட்டாருன்னா அப்படியே சரண்டர் ஆயிட்டாரு. சரண்டர் ஆகி படிப்படியா மது விலக்கை குறைக்கணும், மத்திய அரசு வந்து இதை வந்து உடனே அமல்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தேசிய முழுக்க, அதாவது நாடு முழுக்க வந்து இதை வந்து அமல்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி வந்து thirumavalavan பேசிட்டு ஒரு 2 பக்கத்துக்கான கட்டுரை மாதிரி அடிச்சு கொண்ட கொடுத்துட்டு அதுல கடைசி ஒரு வார்த்தையில இதை திமுகவும் ஏத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி கடைசியா ஒரே ஒரு 3 வரியில மட்டும் வேலையை முடிச்சுட்டாப்ல.
இது சமூக வலைதளங்களில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. ஒருத்தவங்களும் சொன்னாங்க, இது வந்து சீட்டுக்காக பேரம் நடத்துறாரு thirumavalavan, சீட்டோட பேரம் பணிந்தது அப்படி இப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கும் பொழுது ஒரு சில ஊடகங்கள் என்ன சொன்னுச்சு அப்படின்னா, முதல்வர் வந்து உள்ள கூட்டு மிரட்டிட்டாரு, கட்சியை வந்து உடைச்சிருவேன், கட்சியை வந்து ரெண்டா உடைச்சிருவேன் பாத்துக்க, எல்லாரும் என் பக்கம் தான் இருக்காங்க, உன்கிட்ட உள்ள எம்எல்ஏ இருக்கிற 1-2 பேரும் என்கிட்ட தான் இருக்காங்க, அதனால கட்சி உடஞ்சிரும் பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி மிரட்டினதாகவும் ஒரு சில ஊடகங்கள் வந்து பேசிட்டு இருந்துச்சு. ஆனா சமீபத்திய பேட்டிகள், நேர்காணல்கள், அவங்க கட்சி சார்ந்த உறுப்பினர்கள் பேசுறது, சமூக வலைதளங்கள்ல பண்றதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு ரொம்ப சொம்படிக்கிற மாதிரியே இருந்துச்சு. என்னடா ஒரு பக்கம் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் வந்து திமுகவை எதிர்க்கிற மாதிரி பேட்டி கொடுக்குறாரு, திமுகவோட எம்எல்ஏக்கள் உறுப்பினர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி. சமீபத்துல பாத்தீங்கன்னா ஆளுநர் ஷானவாஸ் வந்து ஆளுநர் ஷானவாஸ் வந்து ஒரு மக்கள் மன்றம்ங்கிற நிகழ்ச்சியிலேயே நினைக்கிறேன், அதுல பேட்டி கொடுக்கும் பொழுது உதயநிதிக்கு அவ்வளவு முட்டு கொடுக்குறாரு. உதயநிதி வந்து துணை முதலமைச்சர் அவர்ல என்ன தப்பு அப்படி இப்படின்னு சொல்லி பேசுறாரு. கட்சிக்கார திமுக கட்சிக்காரன் கூட அது மாதிரி பேசிக்க மாட்டான், அந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க. இப்படி இருக்கும் பொழுது அதே மாதிரி வன்னியரசெல்லாம் பாத்தீங்கன்னா திமுகவுக்கு படுத்தே விட்டானாயா அப்படிங்கிற மாதிரி பேசுவாரு. இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கும் பொழுது இவருக்கும் ஏதோ பயம் வந்துட்டா என்னன்னு தெரியல thirumavalavan, இல்ல நம்மளோட கட்சியை ரெண்டா தான் உடைச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி இப்ப என்ன பண்ணிட்டாரு, நேத்து வன்னியரசுக்கு வாய்ப்பூட்டு போட்டாரு. இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் வாயை திறக்க கூடாதுன்னு சொல்லி வாய்ப்பூட்டு போட்டாரு பிறகு. யூடியூப் சைடோ எங்கேயோ போய் எந்த பேட்டி கிட்டி எதுவும் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் சொல்றோம் அப்படின்னா, சமூக வலைதளத்துல நேற்று வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாரு திரு வன்னியரசு, நான் வந்து கட்சி வேலையை பார்க்க போறேன், அதனால வந்து யூடியூபு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கெல்லாம் வந்து எந்த பேட்டியும் இது வரைக்கும் கொடுக்க வேணாம், எனக்கு வந்து எல்லாரும் ஆதரவு கொடுங்கிற மாதிரி. ஆக்சுவலி என்னன்னா உள்ள கூப்பிட்டு வச்சு வாயை உண்மை திறக்கக்கூடாதுன்னு சொல்லி வாய்ப்புட்டு போட்டு அனுப்பிச்சிருக்காரு. ஏன்னா இவர் ஒரு பக்கம் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, திமுகவை எதுக்குற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து கொண்டு போயிட்டு இருக்காரு. இவங்க உள்ள வந்து பேச தெரியாம பேசி ஏதாவது பண்ணி விட்டு ரூட் எங்கேயாவது திருப்பி விட்டுருவாங்களான்னு சொல்லிட்டு பயந்துட்டாரு போல இருக்கு. அதனால என்ன பண்ணிட்டாரு, வன்னியரசுக்கு ஒரு வாய்ப்புட்ட போட்டு விட்டாரு. அதே சமயத்துல துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனை விட்டு தந்தி டிவியில ஒரு பேட்டி கொடுக்க சொல்லியிருக்காரு. அந்த பேட்டியில வந்து பாத்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட விஷயங்களை பத்தி பேசியிருக்காரு. பேசும்பொழுது சொல்லியிருக்காரு, ஏன் தலித் வந்து ஒரு முதலமைச்சர் ஆகக்கூடாதா, தலித் வந்து கண்டிப்பா ஒரு முதலமைச்சர் ஆகிறதுக்கான அனைத்து தகுதியும் உண்டு, ஏன் வந்து ஆகக்கூடாதுங்க. அவர் கேட்கறது நியாயமான கேள்விகள் தான். அதே மாதிரி கேட்கிறாரு, சினிமாவில இருந்து 4 வருஷத்துல இருந்து வந்தவங்கலாம் வந்து துணை முதலமைச்சராக ஆசைப்படுறாங்க, சினிமாவில வேலை பார்த்துட்டு வந்தவங்கலாம் வந்து இப்ப முதலமைச்சராக ஆசைப்படுறாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் விஜயையும் தாக்கி பேசியிருக்காரு, ஒரு பக்கம் உதயநிதியையும் தாக்கி பேசியிருக்காரு. உதயநிதினு டைரக்டா சொன்னா என்ன, அப்புறம் 4 வருஷத்துல சினிமாவில இருந்து வந்தவங்கலாம் வந்து துணை முதல்வர் ஆசைப்படுறாங்கன்னு சொன்னா என்ன, எல்லாம் ஒண்ணுதானே. ஸோ அது மாதிரி எல்லாம் வந்து பேசியிருக்காரு. ஒரு சிலர் இப்ப என்ன சொல்றாங்க, இது வந்து சமூக வலைதளத்துல வந்து திருச்சி சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து திருமாவளவன்லாம் வந்து பேச சொல்லியிருக்க மாட்டாரு, இது அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. எப்படி ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் பேசுற கருத்து வந்து ஒரு தனிப்பட்ட கருத்தாக இருக்கும்னு தெரியல. கண்டிப்பா இது thirumavalavan வந்து சொல்லியிருப்பாரா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாலும் சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிதான் வந்து இப்ப அரசியல் ஆய்வாளர்கள்லாம் சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நேற்று வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரஸ் மீட்ல வந்து thirumavalavan வந்து ஒரு நிருபர் கேட்கிறாரு, கட்சியில வந்து இப்போ வந்து புதுசா வந்து யாருடைய பேச்சையெல்லாம் கேட்டு இயங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுறாங்க அப்படின்னு. அதாவது என்னன்னா, இவர் தான் முன்னாடி வந்து விடுதலை சிறுத்தையில எந்த முடிவா இருந்தாலும் எடுத்துக்கிட்டு இருந்தாரு. இப்ப வேற ஒருத்தருடைய முடிவு வந்து விடுதலை சிறுத்தையில வந்து வேற ஒருத்தர் சொல்றதெல்லாம் கேட்டு நீங்க நடக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நான் யாருடைய பேச்சையும் கேட்டு நடப்போம் கிடையாது, என்னோட எல்லாமே என்னுடைய முடிவின் கீழே தான் வந்து என் கட்சியில எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நிருபர்கள் வந்து கேட்டது வந்து என்னன்னா, அதாவது ஆதவ அர்ஜுன் சொல்றதை வச்சுதான் இப்ப வந்து விசிகா இயங்குற மாதிரி ஒரு கட்டமைப்பை வந்து உருவாக்கி இருந்தாங்க சமூக ஊடகம்லாம். ஸோ அதற்காக தான் வந்து இந்த நிருபர் வந்து அந்த கேள்வியை கேட்கிறாரு. இல்லவே இல்லை, நான் வந்து என்னுடைய முழு ஈடுபாட்டோட தான் வந்து கட்சி நடக்குது, நான் யாருடைய பேச்சையும் கேட்டு நடக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி thirumavalavan வந்து பேட்டி எடுத்திருந்தாரு. இதெல்லாம் வந்து நம்ம என்ன சொல்லுது அப்படின்னா, கண்டிப்பா அப்ப ஆதவ அர்ஜுனன் இப்ப தந்தி டிவியில பேசினதும் கண்டிப்பா திருமாவளவனுக்கு தெரியாம பேசியிருக்க வாய்ப்புகள் இல்லைங்கிற மாதிரிதான் புரியுது. எப்படியோ ஒரு வழியா thirumavalavan வந்து ஏதோ ஒரு அரசியல் முதிர்ச்சி பெற்று இனிமேலாவது திருந்தி கூட்டணியை விட்டு வெளியே வந்து திமுக அகைன்ஸ்டா மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு வேணும்னு கேட்டா பரவாயில்ல. அந்த ஸ்டாண்ட்ல இருந்து இன்னும் அவரு அதை மாறி பெல்ட்டி அடிச்சிட்டாரு. திரும்ப என்ன முடிவு எடுக்க போறாருன்னு தெரியல. எப்படியோ திமுக வந்து விசிகாவை ரெண்டா உடைக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க, கட்சியை உடைக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. அதனாலதான் இப்ப வந்து thirumavalavan வந்து என்ன பண்றாருன்னா, இருக்கிற தலைவர்கள்லாம் வேற யாரும் பேட்டி எதுவும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சுட்டு இப்போ இவர் ஒரு அரசியல் காய் வந்து நவுத்திட்டு இருக்காரு. இது எல்லாம் இப்ப என்ன ஆக போகுதுன்னா, ஒவ்வொரு தடவையும் இன்னைக்கு துணை முதலமைச்சர் ஆயிடுவாரு, நாளைக்கு துணை முதலமைச்சர் ஆயிடுவாரு அப்படிங்கிற மாதிரி உதயநிதியை பேசிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஒரு பாலா போட்டு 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 அந்த பாலா அடிக்க விடாம பண்ணிட்டு இருக்காங்க கூட்டணி கட்சிகள் தலைவர்கள். கூட்டணி கட்சிகள் தலைவர்களும் சரி, அதே மாதிரி திமுகவினர்களும் சரி, அவங்க உயர்ந்த சீனியர்கள், அவங்க கட்சியில உள்ள பெரிய பெரிய சீனியர்களும் சரி, எப்படியாவது முதலமைச்சர் வந்து உதயநிதியை சீட்ல உட்கார வச்சிருவோம் பாக்குறாரு, துணை முதலமைச்சர் சீட்ல இந்த வாரம் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறது, அந்த வாரத்துல ஒரு குண்டை தூக்கி போட்டுறாங்க. அடுத்த வாரம் பண்ணிடுவோம்னு நினைக்கிறது, அடுத்த வாரம் ஒரு குண்டை தூக்கி, இப்படியே போட்டு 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 ஆஃப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது மாதிரிதான் என்னாச்சுன்னா, இந்த வாரம் ஆக்கலான்னு இருந்த உதயநிதியை துணை முதலமைச்சராகி அழகு பார்க்கலான்னு இருந்த முதலமைச்சரை இந்த மாதிரி ஆதவ் அர்ஜுன் வந்து 4 வருஷத்துல சினிமாவுக்கு வந்தவங்களாம் துணை முதலமைச்சரா ஆசைப்படும் பொழுது ஏன் என்னுடைய தலைவர் ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. இப்ப இது சமூக வலைதளங்கள்லாம் பெரும் பரபரப்பு ஏற்படுறதுனால இப்ப திரும்பவும் தலையில கையை வச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு முதலமைச்சர். பார்ப்போம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து உடைய போகுதா, இல்ல வழக்கம் போல திரும்பவும் 5 தொகுதி 6 தொகுதி மட்டும் வாங்கிட்டு பொது தொகுதி இல்லாம அதே மாதிரி எம்எல்ஏ வாங்கி வச்சுக்கிட்டு 5 எம்எல்ஏ 6 எம்எல்ஏ வாங்கி வச்சுக்கிட்டு எந்த யூஸும் இல்லாம மக்களுக்கு யூஸும் இல்லாம அவங்களோட கட்சியோட கொள்கைகளையும் எதுவும் செயல்படுத்த முடியாம திமுக என்ன சொல்லுதோ அதை கேட்டுக்கிட்டு ஆமா சாமி போட்டுக்கிட்டு அதே மாதிரி இந்த 2026 பயணிக்க போகுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்களோடு.